500 கோடி ரூபா பணத்தை வாங்கி ரெட் ஜெயிண்ட்டுக்கு 2 படம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாருன்னா தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பீங்க. உங்களை எதிர்த்து நிற்கிறாருன்றோடனே உங்களுக்கு பிடிக்கல, அந்த கோபத்துல தான் இதெல்லாம் செய்றீங்கன்றாரு. நியாயமான பேச்சு தானே இது, ஜனநாயக நாடு. 2026 இரண்டே கட்சிக்கு தான் போட்டி, ஒன்று தவெக, இன்னொன்று திமுகன்ட்டாரு. அன்னைக்கும் சொல்றாரு, இன்னைக்கும் சொல்றாரு, நாளைக்கும் சொல்வாரு நான் நம்புறேன்.
விஜய் பிரச்சாரத்திற்கு வந்து நிறைய நெருக்கடிகள் எல்லாம் வருதுன்னு சொல்லிட்டு அவரே வெளிப்படையாக சொல்லியிருந்தார், குற்றம் சாட்டியிருந்தார். இப்ப அடுத்த பிரச்சாரம் எப்பொழுது?
அப்புறம் எஸ்ஓபி வந்ததுக்கப்புறம் நடக்கும் சொல்லிட்டாங்கல்ல. எஸ்ஓபி என்னைக்கு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணி கொடுக்குதோ அதுலேருந்து ஒரு 10 நாள் ஆரம்பிப்பாங்க பிளான் பண்ணி. அவர் தான் சொன்னார், என் தம்பி நானும் நிற்கிறோம், ஒருத்தன் இல்லாமல் ஓட போறான்னாரு. இன்னைக்கு வந்து உன்னை எவன்டா கூப்பிட்டான் அப்படின்னு கேட்குறோம், வீட்டு வாட்ச்மேன் கூட கூப்பிடலன்றாரு. அந்த சவுகார்பேட்டு எந்த தொகுதியில் வருது? ஹார்பர் தொகுதியில் வருது. சேகர் பாபு தானே ஜெயிக்கிறாரு. பாஜக ஒருத்தர் இருக்காரு மனோஜ், அவர் ஜெயிக்க வேண்டியதானே, ஏன் தோக்குறாரு?
இப்ப ரகுபதி சொல்றாரு, எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் இதை செய்யுங்கன்னு சொல்றாரு.
புரியுதுங்களா? அப்ப அவங்கள போய் கேளுங்க. அப்ப எதுக்கு வந்து எஸ்ஆருக்கு அகைன்ஸ்ட் ஆளுங்கட்சி கூட்டினீங்க?
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சார்ந்த காமேஷ் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இன்னைக்கு தவெகவினுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடந்திருக்கு. இதுல முக்கியமாக வந்து அர்த்தமற்ற அரசியல் செய்கிறார், வன்ம அரசியலை செய்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் அவர்களை வந்து கடுமையாக குற்றம் சாட்டி இருந்தார் தவெக தலைவர். ஆனா ஆதவ் அர்ஜுனா ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. 2021 கருப்பு சிவப்பு கலர்ல சைக்கிள்ல வந்து எங்க தலைவர் உங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சதை மறந்துடாதீங்க, நன்றியை வந்து மறந்துடக்கூடாது அப்படின்னு சொன்னாரு. எல்லாருமே தான் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னா திமுக ஓட்டு போட்டவங்க எல்லாருக்குமே தான் துரோகம் பண்ணிருக்காங்கன்னு சொல்லலாம். அப்ப அவங்களுக்கு எல்லாமே வந்து நன்றி மறந்துட்டாங்கன்னு சொல்ல முடியுமா சார்?
இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? திமுக எல்லாருக்கும் துரோகம் பண்ணியிருக்குன்னு சொல்ல வரீங்களா?
நான் அப்படி சொல்ல வரல.
இல்லை, இப்போ நீங்கள் தான் சொல்கிறீங்க.
இல்ல உங்க தலைவருக்கு மட்டும் துரோகம் பண்ணிட்டாங்க, நன்றி மறந்துட்டாரு ஸ்டாலின் அப்படின்னு தான் சொல்றாரு.
அதை தான் சொல்ல வரல. காலத்தினால் செய்த உதவி சிறிதெனும் ஞானத்தின் மான பெரிதுன்னு சொல்லுவாங்க. அதுதான் ஆதவ் அர்ஜுனா சுற்றி காட்டுறாரு, வேற எதுவும் இல்லை. துரோகம் என்பது என்னன்னா, மக்களுக்கு செய்த துரோகத்தை தாண்டி ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பித்து ஜனநாயக முறைப்படி மக்களை சந்தித்து தேர்தலில் வெற்றி பெறத்துக்கான அனைத்து சாத்தியக்கூறுகளையும் எடுத்து செய்யும் ஒரு தலைவனை ஒரு கொலகாரன், சதி வேலையில் இறங்கினவன் சொல்லிட்டு ஒரு கட்டம் கட்டி ஃப்ரேம் பண்ணி ஒரு நரேஷன் செட் பண்றீங்கல்ல, அதுதான் ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு. இதுதான் தவறு என்கிறார் சார். உங்களுக்கு அவர் சொல்ல, அவர் சாதாரணமாக ஒரு கருப்பு ஒரு ரெட் கலர் ஷர்ட்டை போட்டு போனதுக்கு எங்களுக்கு அதான் சொல்றாருன்னு சொல்லிட்டு
இல்ல அந்த சைக்கிளும் பயங்கரமா ட்ரெண்டிங் ஆச்சு.
சார், அது what ever it is. Vijay நான் எங்கேயா சொன்னாரா? சொல்லலை. இவங்க தானே அதை சொல்லிக்கிட்டாங்க சார்.
ஆனா அதே மேடையில தானே அவரும் இருந்தாரு, சிரிப்போட அந்த
அதுதான் சார் சொல்லுறேன். விஜய் நான் சொல்லலையே, சொன்னது சொன்ன ஏன் இது என்னங்க, இது சிரிச்சா தப்பா? அப்ப என்னங்க அவர் சொல்லும்போது உருன்னு இருக்காரு, அப்ப ஆதவ் அர்ஜுனா பேசினது பிடிக்கலையான்னு அடுத்த கேள்வி இப்படி கேட்பீங்களா? சிரிப்பு என்பது மனிதனோட இயல்பு. என்னடா சார் ஏதோ ஒன்று சொல்றாரு அப்படின்ட்டு இப்ப நான் சொல்லும்போது கூட நீங்க சிரிக்கிறீங்க, அது நல்லதா சிரிச்சீங்களா இல்லை என்னடா காமெடி மாதிரி பேசுனான்னு சிரிச்சீங்களா எனக்கு எப்படி தெரியும்? அது அந்த அர்த்தத்துல கிடையாது இல்லையா? ஸோ பாயிண்ட் என்ன இங்க அப்படின்னா, நீங்க ஒரு காலத்துல அவர் சாதாரணமா ஒரு சைக்கிள் கருப்புக்கு ரெட் அண்ட் பிளாக் சைக்கிளா அதுல போனதுக்கே எங்களுக்கு தான் அவர் வந்து ஓட்டளிக்கிறார் வாக்களிக்க போறாருன்றதை மறைமுகமா காமிச்சாருன்னு சொல்லி பெருமைப்பட்ட நீங்க, அப்போ உங்களுக்கு சாதகமாக இருந்தால் சொல்றாருல 500 கோடி ரூபாய் பணத்தை வாங்கி ரெட் ஜெயிண்ட்டுக்கு 2 படம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாருன்னா தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பீங்க. உங்களை எதிர்த்து நிற்கிறாருன்றோடனே உங்களுக்கு பிடிக்கல, அந்த கோபத்துல தான் இதெல்லாம் செய்றீங்கன்றாருல. நியாயமான பேச்சு தானே இது. ஜனநாயக நாடு. நாளைக்கு தமிழ் கூட கட்சி ஆரம்பிச்சு எலெக்ஷன் நின்று முதலமைச்சர் வேட்பாளர் நின்று ஜெயிக்கலாம், யாரும் தவறு சொல்ல முடியாது. ஆனா அப்போ அதை வந்து நான் எதிர்த்து நிற்க முடியாது இல்லையா? இது ஜனநாயகம். உங்களுக்கு முடிஞ்சிச்சுன்னா நல்லது செய்யுங்க, மக்களிடம் போய் சென்று மக்கள் ஆதரவு கொடுத்தா நீங்க ஜெயிக்க போறீங்க. இல்லப்பா நல்லது செஞ்சிருக்காங்கப்பா போடுறானே, ஏன் அடுத்தவனை நீங்க அறிவுப்படுத்தி அவனை அசிங்கப்படுத்தி டிமாரலைஸ் பண்ணி ஏன் பண்றீங்க தான் அவரோட கேள்வி. அதை தான் அங்கே பார்க்கணும்.
அடுத்த தேர்தலுக்கு முன்கூட்டியே எழுதி வச்சுக்கோங்க. எப்பவுமே திமுக சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான், மக்களின் தீர்ப்புக்கு தலை வணங்குகிறோம். அதை இப்பவே நீங்க எழுதி வச்சுக்கோங்க, தவறு இல்லாம தட்டு தடுமாற்றம் இல்லாமல் நீங்க எழுதி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் மு.க. ஸ்டாலினே வந்து சொல்லியிருக்காரு சார். ஒரு ஆதாரம் இல்லாத, சரிங்களா, மக்களோட தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு எதிர்கட்சியாக நீங்க இருக்கீங்க அப்படிங்கறத வந்து நீங்க தாவேக்காவே நினைச்சுக்குதுன்னு நினைத்துக்கலாமா?
இதுல என்னங்க தவறு இருக்கு? அவர் சொன்னதுல என்ன, வழக்கமா அவங்க சொல்றது சொல்லாதது ஒன்று சொல்லி, வழக்கமா தோத்தா என்ன சொல்லுவீங்க? மக்களோட இதை நாங்கள் ஆதரவு தேர்த்துக்கிறோம்னு சொல்லுவீங்க. அதுதான் இப்ப நடந்திருக்குன்னு அவர் சொல்ல வர்றாரு. வேற எதுவும் கிடையாது, அதுல ஒன்றும் தவறு இல்லையே. ஓகே, அது வந்து அவர்களோட தொண்டர்களை உற்சாகப்படுத்தக்கூடிய சில வார்த்தைகள். அதுல வந்து நீங்க இவ்வளவு கீமெண்ட்டா எடுத்து எடுக்கிறீங்கல்ல, அதுதான் நம்ம பார்க்கணும்.
சிறப்பு பொதுக்குழு கூட்டத்துல 12 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. விஜய் அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிற ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இதற்கு அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் சொல்லியிருக்காரு, தன்னுடைய தலைவனின் தனித்தன்மையை கொண்டு வருவதற்காக அப்படி சொல்றாங்க கட்சியில இருக்கிறவங்கன்னு சொல்றாங்க சார். அப்ப அது மட்டும் இல்லாம சேலம் மணிகண்டன் அதிமுகவை சார்ந்த அவர் என்ன சொல்றாருன்னா, புதுச்சேரியில அவர் ஒரு காலேஜ் கட்டிட்டு இருக்காரு, விஜய் காலேஜ் கட்டிட்டு இருக்காரு, அந்த காலேஜுக்கு முதல்வர் ஆவாருங்கிறத தான் இங்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க.
முதல்ல சேலம் மணிகண்டன் அதிமுகலே கிடையாது. என்ன பொறுப்புல இருக்காரு சேலம் மணிகண்டன்?
ஆதரவாளராக இப்போ இருக்கிறார்.
அவ்வளவுதான். அவர் ஒரு கருத்தை சொல்லிட்டு போறாரு, வச்சுக்கோங்க. மக்கள் என்ன கருத்து கொடுக்குறான்றதை பாருங்க. அதுதான் நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆளாளுக்கு ஒரு கருத்து கொடுக்கலாம், ஒவ்வொருத்தரும் நான் கூட ஒரு கருத்து கொடுக்கலாம். கடைசியில மக்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்க, அந்த முடிவு தான் எல்லாத்துக்குமான தீர்வு.
அப்படி நீங்க பார்க்கும்போது அவர் சொல்றதுதான், அவர் இது வரைக்கும் அவர் எதிர்த்து கூட சொல்லலை, சொல்ல வேண்டியதானே ஜெயக்குமார் சொல்லலைல்ல. இந்த இடத்துல நம்மளோட நிலைப்பாடு என்ன அப்படின்னு நம்ம என்ன பார்க்கணும்? விஜய்னா தெளிவா இருக்காரு. முதல் முதல்ல ஒரு விஷயத்தை எடுத்தார். அந்த விஷயத்துல என்ன பிரச்சனை வந்தாலும், என்ன தடங்கள் வந்தாலும், என்ன மாதிரியான ஒரு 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 இஷ்யூ கிரியேட் ஆனாலும் நான் முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டேன்றது தெளிவா இருக்கார்ல. அந்த தெளிவு தான் ஒரு தலைவனுக்கு தேவை. குழப்பத்துல சமயத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றி மாற்றி பேசுறது, காத்தால ஒன்று பேசுறது, சாயங்காலம் ஒன்று பேசுறது, அந்த மாதிரிலாம் இல்லாமல் தான் தெளிவாக என்ன முடிவு எடுத்தோமோ அந்த முடிவில் நான் நிற்பேன் அப்படின்றத நிற்கிறார்ல. அந்த ஒரு தலைவனுக்கு அது ஒரு அழகு. அது வந்து அவர் தெளிவுபடுத்துறாரு நான் பார்க்குறேன். இங்கே யாராளுக்கு ஒன்று ஒன்று சொல்லுவாங்க.
ஆதவ் அர்ஜுன்
இவர் இப்படி சொல்லுவார், நாளைக்கு வந்து வேற ஒரு அமைச்சர் சொல்லுவார், எக்ஸ் மினிஸ்டர் உடனே ஒருத்தர் சொல்லுவார் கூட்டணி போகவில்லை பயந்து விட்டார்கள்பாங்க, இல்லைனா வந்து இது அழுத்தம்பாங்க, இல்லை அவர்கள் போப்பறாரும்பாங்க. யார் என்ன வேணாலும் சொல்லட்டும். ஆனால் அந்த 12 தீர்மானங்களில் ஒரு தீர்மானம் தலைவர் கூட்டணியா தனித்து நிற்கணுமா, கூட்டணி சேரணுமா, என்ன பண்ணணும்னு முடிவெடுக்க வேண்டிய தலைவருக்காக கொடுத்துருக்கோம் பொதுக்குழு சொன்னாங்களா. ஸோ விஜயண்ணாவோட அட் the end point ஒரு டெசிஷன் மேக்கிங் what அப்படின்றது இன்னைக்கு அவர் சொல்லிட்டாரு. இன்னைக்கும் சொல்ல, நான் மறுபடியும் சொல்றேன், 2026 இரண்டே கட்சிக்கு தான் போட்டி, ஒன்று தவெக, இன்னொன்று திமுகன்ட்டாரு. அன்னைக்கும் சொல்றாரு, இன்னைக்கும் சொல்றாரு, நாளைக்கும் சொல்வாரு நான் நம்புறேன்.
சார், இப்போ வந்து கூட்டணியை பற்றி தலைவர் தான் முடிவெடுப்பார் அப்படிங்கிற ஒரு தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. சரி, ஏன்னா ஒவ்வொரு கட்சிகளும் வேட்பாளர்களை வந்து நிறுத்தி விட்டார்கள்.
யார் நிறுத்தினாங்க?
அவங்க அவங்க இப்போ சீமான் அவர்களுடைய வந்து வேட்பாளர்கள் வந்து அறிவிச்சிட்டாங்க.
சீரியஸா பேசும்போது திடீர்னு ஒரு ஜோக் அடிப்பீங்க. சொல்லுங்க
சார், இதுல வந்து நம்ம ஜோக் பண்றதுக்கு எதுவும் இல்லை சார்.
சொல்லுங்க.
ஏன்னா தளபதி விஜய் அவர்கள் கட்சிக்கு வராரு, அதாவது ஒரு கட்சியை தொடங்க போகிறார் அப்படின்னா ஆதரவு கொடுத்ததே வந்து சீமான் அவர்கள் தான் சார். அவரை வந்து நீங்க வந்து இன்னைக்கு ஒரு காமெடியனா நீங்க பாக்குறது வந்து சரியா இருக்காதுல்ல.
நான் சொல்லலைங்க, நான் ஏங்க சொல்ல போறேன்? அவரு தாங்க அரசியல்ல காமெடி வடிவேலுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அரசியலில் வடிவேலு சீமான் அவர்கள்னு நானா சொல்றேன்? சொல்லிட்டு இருக்காங்க. சரி, நான் சொன்னதே வச்சுங்க, ஆமாங்க அவர் அரசியல வடிவேலுங்க, போதுமா? என்ன பண்ணலாம் இப்போ? உண்மையாகவே சொல்றேன், நல்லா காமெடி பண்ணிட்டு இருக்காரு. மாற்றி மாற்றி ஒன்று பேசுறாரு, நினச்சி நினச்சி ஒன்று பேசுறாரு, காத்தால ஒன்று பேசுறாரு, சாயங்காலம் ஒன்று பேசுறாரு. ஒன்றும் பண்ண முடியாது. அவர் ஸ்பிளிட் பர்சனாலிட்டி இருக்கு. எப்போ அம்பியா இருக்காரு, எப்போ அண்ணினா மாறுறாருன்னு தெரிய மாட்டேங்குது. அவர் தான் சொன்னார், என் தம்பி நானும் நிற்கிறோம், ஒருத்தன் இல்லாமல் ஓட போறான்னாரு. இன்னைக்கு வந்து உன்னை எவன்டா கூப்பிட்டான் அப்படின்னு கேட்குறோம், வீட்டு வாட்ச்மேன் கூட கூப்பிடலன்றாரு. ஒரு தலைவனுக்கு அழகு என்ன தெரியுமில்ல, தான் பேசும் வார்த்தைகள் அதான் முத்து முத்தா பேசணும்னு சொல்லுவாங்க. கம்மியாக இருக்கணும், அளவோடு இருக்கணும், ஆராய்ந்து பேசணும். ஆனால் அது அதிகமாக மக்கள் விரும்புவதாக இருக்கணும். நினச்ச சமயத்தில் ஒன்று பேசுறதுன்றது வந்து எந்த காலத்துக்குமே ஏற்றுக்க முடியாது.
தவெக தலைவர், ஒரு தலைவர் ஆராய்ந்து பேசுவதில் சரியாக இருக்கணும். இப்ப நீங்க சொன்ன விஷயத்தை தான் நான் குறிப்பிட்டு சொல்றேன். அப்படின்னா ஆராய்ந்து பேசுறாரா விஜய் அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு மட்டும் இல்ல, இன்னைக்கு பொதுக்குழு கூட்டத்தை லைவா பார்த்த நேயர்களுக்கு கூட இது இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த SIR, இந்த வாக்காளர் திருத்த பட்டியலுக்கான தீர்மானமும் இன்னைக்கு வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு தவெக கூட்டத்துல. இந்த கூட்டத்தில் இந்த SIR வந்து ஜனநாயக வாக்குகளை ஏன் வந்து தேர்தல் கமிஷன் பறிக்கணுமா? அவங்களுக்கு தேர்தல் உரிமையை கொடுப்பது தானே அவர்களுடைய வேலை. அவங்க ஏன் பறிக்க போறாங்க?
ஒரு 3 நாள் முன்னாடி என்ன ஆராயில, 3 நாள் முன்னாடி அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டும்போது திமுக தெளிவாக ஒரு இதை ஒன்று கொடுத்துட்டாரு, ட்விட்டர்ல போட்டுட்டு என்னென்ன பண்ணணும் ஏதுன்றது.
இதை கூட ஆராய மாட்டாங்களா?
மறுபடியும் சொல்றேன், அவங்களோட அருண்ராஜ் அவர்கள் கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கார் இல்லையா, அவர் சொன்னது என்னன்னா, we need a fair democratic election அப்படின்னு ஒரே வார்த்தையில முடிச்சிட்டார். அதில் தவறும் இருக்கு, நல்ல விஷயமும் இருக்கு, தவறும் இருக்கு. ரெண்டுத்தையும் அலசி ஆராய்ஞ்சு எலெக்ஷன் கமிஷன் எது உண்மையான ஜனநாயக முறைப்படி நேர்மையாக அரசியல் எலெக்ஷன் நடத்தணுமோ தேர்தல் நடத்தணுமோ அது பிரகாரம் தான் செய்யணும். அதற்கு நாங்கள் ஆதரவு தெரிவிப்போம்.
அதுதான் சார்.
மற்றபடி எதிர்ப்பு, அதில் இருக்கும் குளறுபடிகளை அனைத்தையும் நாங்கள் எதிர்க்கிறோம். 3 மாசத்துல முடிக்க முடியாது, மழை காலம் வருது, இந்த மாதிரியான பல இஷ்யூஸ் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. தமிழ்நாடு இளைஞர் கட்சி நாங்களே ஒரு பெரிய அறிக்கை கொடுத்துருக்கோம். ஆனால் நாங்கள் கொடுத்ததை யாரும் பார்க்க மாட்டாங்க. இருந்தாலும் எங்களோட ஜனநாயக கடமை நாங்கள் செஞ்சிருக்கோம். அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் தவெக கலந்துக்கல, ஆனால் நாங்கள் கலந்துக்கிட்டோம். கலந்துக்கிட்டு அதில் இருக்கும் தவறுகள் என்ன, என்னென்ன மாற்றணும், என்ன குளறுபடிகள் இருக்கு அப்படின்ற பல விஷயத்தை எடுத்து பேசியிருக்கோம். ஒரு உதாரணத்துக்கு ஒரு வருஷத்துக்குள்ள அவங்களுக்கு வந்து இது கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எலெக்ஷனுக்கான அவங்களுக்கு அந்த ஓட்டர் ஐடி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் 7 வருஷம் கேட்குறோம், குறைஞ்சபட்சம் 7 வருஷம் கொடுங்க அப்படின்னு சொல்றது இங்கே மட்டும் இல்லை, ஃபாரின்லேயே இருக்கிற ஒரு விஷயம். இன்னொரு கட்சி என்ன சொல்றது, யார் வேணாலும் வாழலாம், ஆனால் ஆள்றது தமிழனா இருக்கணும், அதனால அவங்களுக்கு ஓட்டு உரிமை கொடுக்கக்கூடாது, என் ஓட்டுரிமை பறிக்கப்படும், என் நிலத்தில் இருக்கிற உரிமை பறிக்கப்படும், எங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்காம போகும், அவங்க அந்த ஊர்லேயே போய் ஓட்டு போட்டு வரணும்னு சொல்றாங்க. இது எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும்? இப்போ கர்நாடகாவில் போனீங்கன்னா பெங்களூர்ல 50 லட்சம் தமிழர்கள் இருக்காங்க. மும்பை போனீங்க அப்படின்னா அங்கே வந்து ஒரு 20, தாராவில ஒரு 20-30 லட்சம் தமிழர்கள் இருக்காங்க. இந்த மாதிரி தமிழர்கள் உலகம் ஃபுல்லாக இருக்காங்க. நாளைக்கு சிட்டிசன்ஷிப் வாங்கி இப்போ அந்த இந்திய தமிழ்நாடு இந்தியாவை எடுத்துப்போம், காஷ்மீர் டு கன்னியாகுமரி, காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரிக்கு தமிழர்கள் எல்லா இடத்துலையும் இருக்காங்க. அப்போ நாளைக்கு கர்நாடகாக்காரன் நீங்களாம் போயிட்டு தமிழ்நாட்டில் போயிட்டு வாக்களிச்சுட்டு வாங்க அப்படின்றான். மகாராஷ்டிராக்காரன் நீங்களாம் கிடையாது, நீங்களாம் போய் தமிழ்நாட்டில் வாக்களிங்க, இங்கே ஒன்லி வந்தால் பண்ணும் அப்படின்னா அதை ஏற்றக்கூடிய வாத்தியமா இல்லை. நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போ அவன் எங்கே போய் வாக்களிப்பான்? அவன் இந்திய பிரஜை, அவனுக்கு கொடுத்துருக்கிற வாக்களிப்பு எலெக்ஷன் கமிஷன் இந்தியாவில் இருக்கிற ஒரு இந்திய பிரஜைக்காக கொடுத்துருக்கு. நீ தமிழன், நீ தெலுங்கன், நீ மராத்தியன், நீ வந்து போஜ்புரி, நீ கர்நாடகாரன் அப்படின்னு கொடுக்கல. அந்த மாதிரியா கொடுத்துருக்கு? நமக்கு எங்கேயா வாக்குரிமை இப்போ நீங்கள் ஓட்டர் ஐடி கார்டு மாதிரி கொடுத்துருக்கா?
இல்ல இல்ல.
தமிழன் போட்டு கொடுத்துருக்கா? அப்போ இதெல்லாம் ஒரு அரசியல் ரீதியாக பண்றது. நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, ஒரு ஜனநாயகமாக அவனுக்கு அவன் டாக்ஸ் கட்டுறான்ல, அவன் கட்டிட்டு தானே இருக்கான். தமிழ்நாட்டுக்கா டாக்ஸ் கட்டுறான், கர்நாடகா தானே டாக்ஸ் கட்டுறான், கர்நாடகா அங்கே பெங்களூர்ல இருக்கிறவன், மகாராஷ்டிரா அங்கே தானே டாக்ஸ் கட்டுறான், அந்த அந்த மாநிலத்தில் இருக்கிறவன் அந்தந்த ஸ்டேட்ல இருக்கிறவன் அங்கங்க தானே இருக்கான். அப்போ இந்தியான்ற ஒரு நாட்டுக்குள்ள இருக்காங்க. அதை நாம் எப்படி பார்க்கணும் அப்படி பார்க்கணும். அதுக்கு நாங்கள் என்ன சொல்றோம், ஓகே வந்து ஒரு வருஷத்துல பண்ணாதீங்க, ஒரு 7 வருஷம் இருந்துட்டோம்னா இந்த மொழி, கலாச்சாரம், இந்த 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 நாட்டோட இந்த மண்ணோட நிலப்பரப்பு எப்படிப்பட்டது, இந்த மண்ணோட தன்மை என்னன்னு அவன் உணர்ந்து மாறுவான். சார் நான் ரொம்ப சிம்பிளா கேட்குறேன். இப்போ நீங்க சொல்றாங்க இந்த எல்லா கட்சிகளும் அரசியல் பண்ணிட்டு இருக்கு இல்லையா, இந்த அரசியல் நாங்க பண்ணலன்னு சொல்ல வரோம். ஜனநாயகம் எப்படி இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சென்னையில் எவ்வளோ நாள் இருக்கீங்க நீங்க. சவுகார்பேட்டில் இருக்கிறது ஃபுல்லாக சேட்டு பசங்க தான், கரெக்டாக? மார்வாடிஸ் தான் சொல்லுவாங்க. அப்போது அந்த இடத்துல அந்த சவுகார்பேட்டு எந்த தொகுதியில் வருது? ஹார்பர் தொகுதியில் வருது. சேகர் பாபு தானே ஜெயிக்கிறாரு. பாஜக ஒருத்தர் இருக்காரு மனோஜ், அவர் ஜெயிக்க வேண்டியதானே, ஏன் தோக்குறாரு? எம்பி எலெக்ஷன் நின்னது யாரு? ஆற்காடு வீராசாமி பையன் இந்த வீராசாமி தான் ஜெயிக்கிறாப்புல. உங்களுக்கு கலாநிதி வீராசாமி தான் ஜெயிக்கிறாரு. அப்படி பார்த்தீங்கன்னா பாஜக தானே ஜெயிக்கணும் நீங்கள் சொல்கிற பிரகாரம். அப்போ இது வந்து நடைமுறையிலே இல்லைன்றதை காட்டுது இல்லை. அப்போ ஒருத்தன் தனக்கு பிடிச்ச வாக்காளர் யாருக்கு வேணாலும் வாக்களிப்பான். நம்ம அப்படிதான் பார்க்கணும், கரெக்டா? ஸோ அப்படி பார்க்கும்போது யாருக்கு வாக்களிப்பான் அவன் அப்படின்னா, இப்போ அங்கே இதே கர்நாடகாவில் ஒரு வாட்டி பாஜக ஆண்டு இருக்குது, ஒரு வாட்டி காங்கிரஸ், இந்த வாட்டி காங்கிரஸ் இருக்கு. அப்போ ரெண்டுமே எதிர்க்கிற கட்சி தான் தமிழ்நாடு, கரெக்டா? ஒரு உதாரணத்துக்கு வச்சுப்போம். அப்போ எப்படி எதிர்க்கிற கட்சி தமிழ்நாடு இப்படி வச்சுப்போம். பாஜகவை இங்கே ஒரு கவுன்சிலர் தான் இருக்காங்க, இந்த தொகுதியை சேர்ந்தவர்கள். இந்த கவுன்சிலர் தாண்டி வேற யாருமே கிடையாது. அப்போ ஒரு எம் தலைவராக இருக்கிற அண்ணாமலையால கூட வர முடியல, மக்கள் ஏத்துக்கல, தோக்கடிக்கிறாங்க. அப்போ அங்க எப்படி பாஜக ஆட்சிக்கு வருது கர்நாடகால? அந்த 50 லட்சம் மக்கள் யாருக்கு ஓட்டு போடுறாங்க? எதிர்த்து தானே போடணும். ஆனா அங்க இருக்கிற தமிழர் வேற மைண்ட் செட். அதே மாதிரி தான் அங்க இருக்கிற எங்க அங்கேருந்து நார்த் இந்தியாவில ஒருத்தன் வரான், வட இந்தியர்கள் தமிழ்நாட்டுக்கு வரான்னா அவன் மைண்ட் செட் மாறும், அவனுக்கு அங்க பிடிக்கல அவன், அதனால தான் நம்மளை நோக்கி வரான். ஒரே சிம்பிள் எக்ஸாம்பிள் அவ்வளோதானே. நீங்க எடுத்தீங்கன்னா சவுகார்பேட்டில் அது எங்க வருது? ஹார்பர் தொகுதி சேகர் பாபுக்கு வருது. தொடர்ந்து சேகர் பாபு தானே ஜெயிக்கிறார். அப்போ வட இந்தியர்கள் ஓட்டு போட மாட்டாங்க, மார்வாடிஸ் பாஜக தான் ஓட்டு போடுவாங்கன்னா பாஜக தானே ஓட்டு போட்டு பாஜக ஜெயிச்சிருக்கணும். ஒரு கவுன்சிலர் கூட வர முடியல.
அப்படிதான் சார் வந்து திமுக
அப்போ அதை தான் சொல்ல வரேன். அப்போ உங்களோட மேடம், நீங்க திமுகவே நீங்க எடுத்துக்கிறீங்கன்னு சொல்றீங்களா, ஆராய்ந்து பேசிக் கொண்டு இருக்கிறார் ஒரு தலைவர் சொல்றீங்களா, அதுக்கு தான் எடுத்து
ஆராய்ந்து பேசிக் கொண்டிருக்க பேசவில்லை என்று நான் வந்து தவெக தலைவர் விஜய் சொல்றேன்.
சரி, அதுதான் சொல்ல வரேன். அவர் பேசல நீங்க சொல்றீங்களா, ஒருத்தர் பேசிட்டு இருக்காருன்னு சொல்றீங்களா, அந்த பாயிண்ட்டுக்கே நான் எடுத்து வைக்கிறேன். ரொம்ப சிம்பிள். 2009ல வந்து இது ஒன்று இந்த எஸ்ஐஆர் வந்து இது மேபி இதுக்கு நேம் எஸ்ஐஆர் இருக்கலாம், இதுக்கு முன்னாடி வேற பேர்ல இருந்துச்சு, எஸ்எஸ்ஆர்னு இருந்துச்சு. அப்போது இதை நீங்கள் எடுத்தீங்கன்னா இது வரைக்கும் 9 தடவை தமிழ்நாட்டு இந்தியாவில் நடந்திருக்கு, தமிழ்நாட்டில் பண்ணியிருக்காங்க. 1951லேருந்து ஆரம்பிச்சு 2009ல 51 லட்சம் பேரை தமிழ்நாட்டிலேருந்து வாக்காளர்கள் எடுத்திருக்காங்க. இது டேட்டா, நான் சொல்லலை, டேட்டா சொல்லுது. அப்போது அந்த 1999ல யார் ஆட்சியில் இருந்தது? காங்கிரஸ் இருக்காங்க, கூட்டணியில் திமுக இருந்துச்சு. அப்போ இது எப்படி எடுத்துக்கலாம்? தவறாக எடுத்துக்கலாமா? இதுக்கு முந்தின வாட்டி 58% தான் வாக்களிச்சிருக்காங்க. ஆனால் அந்த 2009ல 51 லட்சம் பேரை எடுத்ததுக்கு அப்புறமாக 71% வாக்களிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 12ல 13% ஜாஸ்தி ஆயிருக்கு. அப்போ எப்படி? அப்போ உண்மையிலேயே ஃபேக் எல்லாத்தையும் உடைக்கிறாங்க, கொண்டு வராங்க.
இல்ல,
நான் சொல்ல வர அதான் சொல்ல வரேன். இப்போ இந்த ஃபேர் எக்கானமி, ஃபேர் எலெக்ஷன் இருக்கு இல்லையா, இதை தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். இதை தான் தவெகவை எதிர்பார்க்குது.
இல்ல, நீங்க ஆலோசனை கொடுத்திருக்கீங்க.
திமுக மாதிரி எல்லாத்தையும் அரசியல் பண்ணணும், எல்லாத்தையும் இதை வச்சு ஒரு ஓட் பேங்கா மாத்தணுன்ற எண்ணம் கிடையாதுன்னு சொல்ல
இல்ல, தவெக தரப்பில் வந்து ஆலோசனை வழங்கி இருக்கு, நம்ம வந்து அதை மறுக்க முடியாது. ஆனாலும் வந்து ஏன் வந்து பீகார்ல நடக்கும்போது ஏன் இந்த எஸ்ஐஆருக்கு வந்து நீங்க தீர்மானம் போடவில்லை அப்படின்னு தாவேக்காவில இருந்து தான் கேள்வி எழுப்பியிருக்காங்க.
யார் சொன்னாங்க? இல்லையே, ராகுல் காந்தி அரெஸ்ட் பண்ணும்போது இவர் எதிர்த்து சொன்னாரு, எஸ்ஐஆருக்கு அகைன்ஸ்டா சொல்லியிருக்காரு. அதுல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க, அதான் சொல்ல வரல.
இல்ல, ஸ்டாலின் அவர்கள் ஏன் தீர்மானத்தை நிறைவேற்றவில்லை, அப்ப ஏன் தீர்மானம் நிறைவேற்றவில்லை? இப்போ அனைத்து கட்சி கூட்டத்தில் வந்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது, மனு தாக்கல் நாங்க செய்வோம் இந்த எஸ்ஐஆரை வந்து நிறுத்தாவிட்டால் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் திமுக சொல்லியிருந்தது. இப்போ அதை நீங்க ஏன் அப்பவே செய்யல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க.
இதுதான் மேடம் சொல்றேன் நானும். இப்ப நாங்க மட்டும் என்ன சொல்லிட்டு இருக்கோம், நீங்க உங்களுக்கு வரும்போது எதிர்த்து இன்னைக்கு இருக்கிற திமுகக்கு எந்த விதமான திராவிட சிந்தனையோ கொள்கையோ கிடையாது.
ஆனா இன்னைக்கு
அவர்களுக்கு ஒரே ஒரு கொள்கை மட்டும்தான், பாஜகவை எதிர்க்கணும், அதை வச்சு ஓட்டு வாங்கி ஜெயிக்கணும். இதை தவிர்த்து அவங்களுக்கு வேற எந்த சித்தாந்தமும் இல்லை, கொள்கையும் இல்லை.
சரி சார், அதுதான் இப்போ தவெகவினுடைய தீர்மானத்துல தமிழ்நாட்டில் வாக்காளர்களின் ஜனநாயக கடமையான வாக்குரிமையை பறிக்கும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளை நிறுத்த கோரும் தீர்மானம்.
தொடர்ந்து அதை தான் செஞ்சுட்டு இருக்காங்க, அதனால வெற்றி பெற்றுட்டு இருக்காங்க.
ஏன் இதை நிறுத்தணும்?
அதுதான் சொல்றோம்ல, இப்ப மறுபடியும் சொல்றோம், அடுத்த ஒரு மாசத்துக்குள்ள இதை முடிக்கிறதுக்கான சாத்தியக்கூறு இல்ல. 6 கோடி மக்களுக்கு இருங்க, வர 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 இருங்க.
இல்ல ஒரு மாசம் இல்ல சார், இல்ல அதுக்கான டைமிங் இருக்கு.
மேடம், நவம்பர் 4 ஸ்டார்ட் பண்ணது டிசம்பர் 4 முடியுது மேடம்.
இப்ப 3 மாத
3 வாட்டி அதுக்குள்ள வந்து பார்ப்பாங்களாம், இதுதான் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமாக நீங்க என்னெல்லாம் இஷ்யூஸ் இருக்கோ அந்த இஷ்யூஸை கொண்டு போய் வைக்கலாம்னு சொல்றாங்க. இது மழை காலம். இந்த மழை காலத்துல நீங்க தீவிரமாக வேலை செய்ய முடியாது. இன்னும் அந்த 10ஆம் தேதிக்கு அப்புறமா சைக்ளோன் வருதுன்னு சொல்றாங்க. தொடர்ந்து மழை காலம் இருக்கு. ஒரு மாசம் பத்தாது, ஒரு 3 மாசம் எடுங்க, 6 4 மாசம் எடுங்க, எடுத்து செய்யுங்க. அவசர அவசரமாக ஒரு மாசத்துல உடனே பண்ணாதீங்கன்ற நாங்க செய்வன திருந்த செய்யு சொல்றோம்.
இப்ப ரகுபதி சொல்றாரு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் இதை செய்யுங்கன்னு சொல்றாரு.
புரியுதுங்களா? அப்ப அவங்கள போய் கேளுங்க. அப்ப எதுக்கு வந்து எஸ்ஆருக்கு அகைன்ஸ்ட் ஆளுங்கட்சி கூட்டினீங்க, அனைத்து கட்சி கூட்டு பண்றீங்க?
அவங்க வந்துட்டு இது வந்து இப்ப இந்த அவசர நிலை வந்து தேவையில்லை, இதுல வந்து நிறைய வாக்காளர்கள் விடுபட்டு போயிடுவாங்க, அப்போ நிதானமாக நீங்க செய்யுங்க, தேர்தல் முடிஞ்சு பொறுமையா நீங்க செய்யுங்கன்னு சொல்றாருங்க சார்.
மேடம், நாங்க என்ன சொல்றோம், ஏப்ரல் மாசம் எலெக்ஷன் வருது, கரெக்டா? நீங்க அது வரைக்கும் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட அதுல ஒரு 4, இதுல ஒரு 5, 5 மாசம் டைம் இருக்கு. நீங்க மார்ச் வரைக்கும் டைம் எடுத்துக்கங்க, கிளியர் பண்ணுங்க, ஒன்றும் தவறு இல்லையே. 3 மாசம் எடுங்க, ஏன் 30 நாள் எடுக்கிறீங்க? எங்களோட பாயிண்டே அவ்வளவுதான். நீ செய்யறத தெளிவா செய். தப்பா நாங்க மாத்திக்கிறோம், நீங்களும் மாத்துங்க. கரெக்டா இருக்கா ஏத்துக்கிறோம், நீங்களும் ஏத்துங்க. அதை தான் சொல்ல வரோம். நீ சரியா இருக்கிறதையும் தவறுன்னு சொல்ற எண்ணம் எங்களுக்கு இல்லை. நாங்கள் வெறும் வாக்கரசியல் செய்யல, ஒரு ஜனநாயகத்தை நல்லா கட்டமைக்கணும்னு சொல்றோம். அந்த மாதிரி ஒரு ஜனநாயகத்தை நல்லா கட்டமைச்சீங்கன்னா மக்கள் கரெக்டா தெளிவா ஆதரிப்பான். அதுதான் நாங்க சொல்ல வரோம் இங்க. அதுதான் ஒரு எக்ஸாம்பிள் 2009ல நடந்துச்சு, இவங்க ஆட்சியில இருந்தாங்கன்ற வரைக்கும் நான் எடுத்து வைக்கிறேன் உங்களுக்கு.
இப்போ ஆதவ் அர்ஜுனா வந்து நான் திமுகவுக்கு நான் சப்போர்ட் பண்ணியிருந்த நாட்கள் வந்து ரொம்ப பாவமான நாட்கள், எனக்கு வந்து பாவ மன்னிப்பு கொடுங்க அப்படின்னு தமிழக மக்கள் கிட்ட கேட்டிருக்காருங்க சார்.
ஒன்றும் தவறு இல்லையே, தப்பா உணர்றாரு.
எல்லாரும் உணர்றவங்க தானே.
இந்த கட்சியில இருந்து அந்த கட்சிக்கு போறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
இது இது ஏங்க அப்படி பாத்தீங்கன்னா இன்னைக்கு திமுக இருக்கிற பாதி அமைச்சர்கள் அதிமுக வந்தவங்க தான்.
ஆனா அதுக்கு வந்து என்னுடைய தலைவனை நீ தொட்டுப்பார் அப்படின்னு வந்து ரொம்ப அவர் பேசின விஷயம்.
மேடம், இது எல்லாருமே பேசுறதுதான், எல்லாருமே அப்படிதான். இதே ஸ்டாலின் ஐயா பேசியிருக்காரு, இதே முதலமைச்சராக இருக்கிற துணை முதலமைச்சர் பேசியிருக்காரு, மினிஸ்டர்ஸ் பேசியிருக்காங்க. சாதாரண ஒரு தெருமுனை கூட்டத்துல பேசுற ஒரு பேச்சாளர் கூட பேசுவாங்க தெரியும்ல, நாங்கெல்லாம் பணக்காட்டு நரி, சலசலப்புக்கெல்லாம் அஞ்சாது, எங்க மேல கை வச்சா அப்படின்னா ஒட்டுமொத்த தமிழ்நாடு கொதிக்கும் தவிக்கும், இதெல்லாம் சொல்லுவாங்க. இது வந்து பொதுக்குழு கூட்டம். அப்போ இந்த பொதுக்குழு கூட்டத்துல அந்த வந்திருக்கிற தொண்டர்கள் கொஞ்சம் டவுனா இருக்கான், ஒரு சின்ன பிரேக் ஆயிடுச்சு. இந்த பிரேக்கை சரி செய்யறதுக்கு தலைவன் மீண்டும் பேசும்போது அவன் துதி சேர்ந்து வருவான், மீண்டும் அவன் வேலைகளை செய்வான், அவனுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும்.
ஆனா அந்த பேச்சுல எதுவும் சுவாரஸ்யமாக எதுவும் தெரியவில்லையே.
அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல அது உங்களுக்கு தெரியலனா நாம ஒன்றும் பண்ண முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு இது.
இல்ல சொன்ன
நீங்க வேணா தவெக ஆதரவாளரா இல்ல, நீங்க தலை ரசிகரா இருப்பீங்க, தளபதி பிடிக்கல அதனால இருக்கலாம்.
சார், ரசிகர் அப்படிங்கிறதையும் தாண்டி வந்து டிவிகே டிஎம்கேக்கு தான் போட்டி அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு.
மேடம் ரொம்ப ஜோக்ஸ் அப்பார்ட், நான் ஜோக்ஸ்க்காக சொல்ல வந்தேன். இங்க பாருங்களேன், ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பாயிண்ட், யாருக்கு ஸ்பார்க் ஆகும் யாருக்கு ஸ்பார்க் ஆகுதுன்னு நமக்கு தெரியாது, புரியுதா? இவ்வளவுதான் இங்க இருக்கிற விஷயம். உங்களுக்கு ஸ்பார்க் ஆகல, இது வந்து பெரிய சுவாரஸ்யமா இல்ல, பெருசா பேசலன்னு.
இல்ல ஏற்கனவே சொன்னது தானே சொல்லியிருக்காருன்னா எதிர்கட்சிகள் கூட அதை தானே சார் சொல்றாங்க.
அங்க சார் ஏங்க எல்லாரும் தானே பேசிட்டு இருக்கீங்க, மக்களுக்காக நாங்கள் விழுந்து வந்து வேலை செய்யறோம் தான் சொல்லிட்டு இருக்கீங்க 60 வருஷமா. அதனால நீங்க 60 வருஷமா இது ஏன் சொல்ற அப்படின்னு இந்த வாட்டி எந்த வாக்களிக்காம இருக்க போறாங்களா மக்கள்? ஒரு பேட்டர்ன் இருக்குன்னா அந்த பேட்டர்ன் தான் நீங்க யூஸ் பண்ணி ஆகணும். என்ன புதுசா சொல்ல போறாங்க? சமூக நீதி சமூக நீதி தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. 60 வருஷம் சமூக நீதி செஞ்சுட்டாங்களா? அப்ப அந்த கேள்வி வரும், 60 வருஷமே தான் சொல்லிட்டு இருக்கிறேன், ஒன்றும் புதுசா சொல்லவே இல்லை, ஒன்றும் சுவாரஸ்யமா சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்க முடியுமா? ஏங்க, ஜனநாயகத்துல எது சாத்தியமோ, எதை கொண்டு போய் மக்கள் கிட்ட சேர்க்க முடியுமோ தன்னோட கொள்கை கோட்பாடை திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. 75 வருஷ கட்சி இன்றும் சமூக நீதி பேசுதுன்னா என்னைக்கு ஆரம்பிச்சுன்னா அதே தான் இன்னைக்கும் பேசுவோம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் இவங்க பேசியிருக்காங்க அப்படின்னா இன்னும் 50 வருஷம் கழிச்சு போய் கேட்டா கூட பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தான் தவெக சொல்லும். அன்னைக்கு இருக்கும்போது என்ன சார் 50 வருஷம் முன்னாடி பிறப்புக்கும் இப்போ அதே சொல்றீங்க, சுவாரஸ்யமா இல்ல புதுசா இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல. It's base origin. அந்த ஆரிஜினுக்கும் அந்த பேஸ்க்கு என்ன இருக்குமோ அதுதான் சொல்ல முடியும்.
கண்டிப்பா நீங்க சொன்னது பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. தவெக தூய்மை பணியாளர்களை கூப்பிட்டு அவர்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சு நாங்க உங்களோட சப்போர்ட்டா இருப்போம்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் பனையூரில் பேசியிருந்தார். இன்னைக்கு மெரினா கடற்கரையில் தூய்மை பணியாளர்கள் தற்கொலைக்கு முயற்சி செய்திருக்கார்கள்.
தற்கொலைலாம் இல்லை, கடலை நின்னாங்க.
சரி, இதை வந்து நம்ம வந்து ஜோக்கா எடுத்துக்க முடியாதுல்ல.
மேடம் ஜோக்கால இல்லை மேடம், தற்கொலை இருங்க இருங்க,
97 நாட்களாக தன்னுடைய வாழ்வாரத்தை இழந்து தவிக்கிறோம், எங்களுக்கு வாழ்க்கை கொடுங்க, இல்லைன்னா வந்து நாங்க சாகிறதுக்கு வழி விடுங்கன்னு சொல்றாங்க.
இல்ல இல்ல நீங்க சொல்ல வேண்டியதை, ஏன்னா அங்க நின்னது கிட்டத்தட்ட 100 பெண்களுக்கு மேல நின்னாங்க. அவர்கள் கடல்ல இறங்கி போராட்டம் பண்ணாங்க, தற்கொலையெல்லாம் பண்ணிக்கிறதுக்கு பண்ணல, கடல்ல இறங்கி அது போராட்டம்.
இல்ல அவங்க அவங்க பேசின அந்த இதுலயே தெரியும்ல சார்.
அது எமோஷன்ல பேசுறது தான் மேடம். அதுக்காக நம்ம ஒரு தவறான இதை வந்து நம்ம வந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடாது.
இப்ப தவெக தரப்புல இருந்து இது வந்து
அதுக்காக தான் சொல்றேன். ஆதவ் அர்ஜுனா சொன்னாரு, பேசும்போது சொன்னாரு, நீங்க என்ன பண்ணிட்டீங்க, உங்க தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருந்தீங்க, ஆனா நீங்க பண்ணல, மக்கள் போய் நிக்கிறாங்க, ஒரு 6 மாசம் பொறுத்துக்குங்க, நாங்கள் வந்தால் அதுக்கான உரிய நடவடிக்கை உடனடியாக எடுப்போம் சொல்றாங்க.
டெல்டா பகுதிகளில் விவசாயிகளுக்கு வந்து தவெக போராட்டம் பண்ணாங்க. இப்போ கோவை மாநகரத்துல நடந்த ஒரு பாலியல் வன்கொடுமைக்கு வந்து போராட்டம் நடத்தினீங்க. இப்போ தூய்மை பணியாளர்கள் வந்து 97 நாட்களாக வாழ்வாதாரத்தை இழந்து எங்களுக்கு சோறு வேண்டாம், எங்களோட வாழ்வாதாரத்தை கொடுங்கன்னு கேக்குறாங்க. இப்ப அவங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது ஆர்ப்பாட்டம் நடக்க வாய்ப்புகள் இருக்கா?
பண்ணலாம். நடத்துக்கான சட்ட ரீதியாக போராட்டத்தை எடுக்கிறதுக்கு கோர்ட்ல கேஸ் போடுறதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு.
நாகரிகமான அரசியல் செய்வோம்னு சொல்லியிருக்காரு விஜய்.
அதை தான் சொல்ல வரேன் மேடம். எல்லாமே நாகரிகமாக தான் செஞ்சுட்டு இருக்காரு. எந்த இடத்துலையுமே அவர் வந்து தன்னுடைய தன்னை நம்பி வரக்கூடிய அல்ல தன்னை பின்பற்றக்கூடிய கோடான கோடி ரசிகர்கள், தொண்டர்களுக்கு, இளைஞர்கள், முக்கியமாக இளைஞர்களை எங்கேயுமே அவர் வந்து உசுப்பேத்தலை, ஸ்பார்க் பண்ணி அவங்களை ட்ரிகர் பண்ணல. எங்கே பேசும்போதும் ஒரு நிறுத்தி நிதானமாக தான் பேசுகிறாரு. இன்றைக்கு பேசும்போது கூட ஆதவ் அர்ஜுனா டக்குன்னு ஒருமையில் ஒரு வார்த்தை வந்தோடனே மன்னிக்கணும், இப்படி பேசினா எங்கள் தலைவருக்கு பிடிக்காது, மன்னிக்கணும்னு திருத்திக்கிறாரு. அதுதான் கரெக்டு. அப்படி தான் இருக்க முடியும் எல்லா இடத்துலையும். ஸோ அதை எந்த அளவுக்கு ஜனநாயக முறைப்படி கொண்டு போய் சேர்க்கணுமோ செய்கிறாரு. அவங்களுக்கு சட்ட போராட்டத்தை எடுத்து கொடுக்குறோன்னு சொல்லிட்டாங்க. அதற்கான கோர்ட்டில் கேஸ் நடக்குது. இவர்கள் சார்பாக ஒரு கோர்ட் இதில் கொடுத்துருக்காங்க, போட்டிருக்காங்க, கேஸ்க்கு வழக்கு தொடுத்துருக்காங்க. ஜனநாயகம் தானே செய்ய முடியும், வேற என்ன செய்ய முடியும்? நீங்க மக்கள் தானே அதை மாறணும். அதை தான் சொல்லிட்டே இருக்கோம் திருப்பி திருப்பி. நீங்க அந்த கொடுக்குற அதை கூட நம்மளோட அருண்ராஜ் சொல்றாரு, வெறும் அந்த 1000 ரூபாயை நம்பி ஏமாந்துடாதீங்க, ஒரு 6 மாசம் பொறுத்துக்குங்க, அந்த 1000 ரூபாய் நீங்க ஒதுக்குனீங்க அப்படின்னா அடுத்த 5 வருஷம் சந்தோஷமாக நல்ல வாழ்க்கை வாழ முடியுன்றாரு. அது 1000 ரூபான்றது என்ன அப்படின்னா கொடுத்த மகளிர் உரிமை தொகை இல்லை. இன்னைக்கு அதை வந்து ட்ரிகர், அதை வந்து மாத்தி பேசிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு அரசியலாக்கிட்டு இருக்காங்க. அவர் சொன்னது 1000 ரூபாய் ஓட்டுக்கு வாக்குக்கு வாங்கும் காசு. அந்த எலெக்ஷன் அன்னைக்கு நீங்க 1000 ரூபாய் காசு வாங்கி ஓட்டு போடுறீங்கல்ல, அதை பண்ணீங்கன்னா இப்படிதான் கஷ்டப்படுவீங்கன்னு சொல்றாங்க. இதை மக்கள் உணரணும். அதுதான் நாங்களும் சொல்றோம். தேர்தல் வாக்குறுதி வரும்போது பாருங்க, தூய்மை பணியாளர்களுக்கு என்ன கொடுக்குறோம், நெல் கொள்முதல் நிலையத்தில் விவசாயிகளுக்கு என்ன கொடுக்க போறோன்றதை பாருங்க. அந்த வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்ற முடிகிற வாக்குறுதி தான் கொடுக்க போறோம். அதை நாங்கள் ஒன்றும் சொல்லலையே, உங்ககிட்ட இருக்க நெல்லை வாங்கிட்டு அமெரிக்கா ட்ரம்ப்புக்கு கொண்டு போய் கொடுப்போம் நாங்களும் அந்த மாதிரி வாக்குறுதி இருக்க போகுது இல்லைல்ல.
இப்போ விஜய் பிரச்சாரத்திற்கு வந்து நிறைய நெருக்கடிகள் எல்லாம் வருதுன்னு சொல்லிட்டு அவரே வெளிப்படையாக சொல்லியிருந்தார், குற்றம் சாட்டியிருந்தார். இப்ப அடுத்த பிரச்சாரம் எப்பொழுது?
அப்புறம் எஸ்ஓபி வந்ததுக்கப்புறம் நடக்கும் சொல்லிட்டாங்கல்ல. எஸ்ஓபி என்னைக்கு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணி கொடுக்குதோ அதுலேருந்து ஒரு 10 நாள் ஆரம்பிப்பாங்க பிளான் பண்ணி. அதற்கான வேலைப்பாடுகளுக்கு தான் வெயிட்டிங் எல்லாருமே.